इंदिरा गांधी जी महिला थी, मगर इस मर्द से ज्यादा दम उस महिला में थी।
வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியுடனான உறவுகள் மற்றும் வரிகள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்த கருத்துக்களின் பின்னணியில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி புதன்கிழமை அன்று அரசாங்கத்தை மிக கடுமையாக சாடியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அமெரிக்காவின் அழுத்தத்தை எவ்வாறு தாங்கினார் என்பது குறித்து பேசிய பழைய வீடியோவை வெளியிட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. ரஷ்யாவின் எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக டெல்லி மீது வாஷிங்டன் விதித்த வரிகளால் பிரதமர் மோடி என்னை பற்றி அவ்வளவு மகிழ்ச்சி அடையவில்லை என்று ட்ரம்ப் செவ்வாய் என்று குறிப்பிட்டிருந்தார். ஹவுஸ் ஜிஓபி எனப்படும் ஓய்வு மையத்தில் உரையாற்றிய ட்ரம்ப், பிரதமர் மோடி என்னை பார்க்க வந்தார். ஐயா, நான் உங்களை பார்க்கலாமா என்று கூறினார். ஆம், எனக்கு அவருடன் நல்ல உறவு இருக்கிறது என்றும் அவர் என்னுடன் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை, ஏனென்றால் அவர்கள் இப்போது எண்ணெய் தயாரிக்காததால் நிறைய வரிகளை செலுத்துகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் இப்போது ரஷ்யாவிலிருந்து அதை கணிசமாக குறைத்திருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். தன்னுடைய ட்விட்டர் பதிவில் ராகுல் காந்தி ஃபர்க் சம்ஜோ ஐயாஜி என்று கூறியிருக்கிறார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் தனது சொந்த பழைய வீடியோவை பகிர்ந்து கொண்டார். அதில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவ மோதலின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அழைப்பிற்கு மோடி எப்படி சரணடைந்தார் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போரில் அமெரிக்கா தனது ஏழாவது கடற்படையை அனுப்பிய போதிலும் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அசைந்து கொடுக்கவில்லை என்றும் பிரதமர் சாரி அசைந்து கொடுக்கவில்லை என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டிருந்தார். இதுதான் மோடிக்கும் இந்திரா காந்திக்கும் வித்தியாசம் எனவும் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரம்பின் கருத்துக்களினுடைய காணொலியை பகிர்ந்து கொண்ட காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் தகவல் தகவல் தொடர்பு பிரிவு பொறுப்பாளர் ஜெயராம் ரமேஷும் பிரதமரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். நமஸ்தே ட்ரம்ப் முதல் ஹவுடி மோடி வரை, டொனால்டு பாய் வரை, இப்போது இது அடுத்தது என்ன என்றும் ரமேஷ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கேட்டிருக்கிறார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு இருபத்தைந்து சதவீதம் உட்பட இந்தியா மீது ஐம்பது சதவீத வரிகளை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். அப்பாச்சி ஹெலிகாப்டர்களுக்காக ஐந்து ஆண்டுகளாக காத்திருப்பதா இந்தியா என்று தன்னிடம் கூறியதாகவும் அமெரிக்க அதிபர் கூறியிருக்கிறார். நாங்கள் அதை மாற்றுகிறோம், நாங்கள் அதை மாற்றுகிறோம், இந்தியா அறுபத்தி எட்டு அப்பாச்சிகளை ஆர்டர் செய்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். புதுடெல்லி மீதான வரிகளை வாஷிங்டன் மிக விரைவாக உயர்த்த முடியும் என்ற ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு திங்களன்று காங்கிரஸ் அரசாங்கத்தை மிக கடுமையாக சாடியிருக்கிறது. நமஸ்தே ட்ரம்ப், ஹவுடி மோடி நிகழ்வுகள், கட்டாய அரவணைப்புகள் மற்றும் அமெரிக்க தலைவரை புகழ்ந்து பேசும் சமூக ஊடக பதிவுகள் அனைத்தும் மிக குறைந்த நன்மையை செய்துள்ளது என்றும் கூறியிருக்கிறார். இந்தியா ரஷ்யா எண்ணெய் வாங்குவதில் பிரதமர் மோடி மகிழ்ச்சி அடையவில்லை என்பது அவருக்கு தெரியும் என்றும் வாஷிங்டன் மீது டில்லி மீதான புதுதில்லி மீதான கட்டணங்களை மிக விரைவாக உயர்த்தக்கூடும் என்றும் ட்ரம்ப் கூறியிருப்பதை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.